மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூல மந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. இதற்காக குத்தாலம் கடைவீதி மன்மதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து வெள்ளிக்கவசம் சீர்வரிசைகள் மேலதாளம் முழங்க ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. ஆலயத்தில் பௌர்ணமி யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதிக்கு பிறகு யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேலதாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்தது. இதனையடுத்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு திரௌபதி அம்மனுக்கு கட அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மகாதீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
शुभ आनुकूल्यतार्थम् आदित्यादि नवग्रह देवता पीडा परिहारार्थं कार्य अर्चक मुखेन कारयिष्ये। ॐ वाग्देव्यै च विद्महे ब्रह्मपत्न्यै च धीमहि। ॐ वाग्देव्यै च विद्महे ब्रह्म।
முழு ஒத்துழைப்பும் முழு ஆதரவும் அம்பாளுக்கு இந்த இடத்திலே அமர்ந்திருக்குமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். உலகக்கூடிய இந்த தகர கொட்டகை தகர சீட்டு அமைத்துக் கொடுத்த.